எல்லா புகழும் இறைவனுக்கே. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு நான் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுவும் பார்த்திங்கன்னா தந்தூரி நான். ஸோ வீட்டிலையே ஈஸியாக தந்தூரி இல்லாமல் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இது பண்ணுறதுக்கு நான் வந்து மைதா மாவு பார்த்திங்க அப்படின்னா ஒரு 2.5 கப் அளவுக்கு நான் வந்து மெஷரிங் கப்பில் மெஷர் பண்ணி எடுத்திருக்கேன். அடுத்து ஒரு ஸ்பூன் வந்துட்டு சுகர், ஒரு ஸ்பூன் சால்ட், ஒரு ஸ்பூன் பார்த்திங்க அப்படின்னா பேக்கிங் பவுடர். ஸோ இது எல்லாமே நம்ம ஃபஸ்ட்டு ரா இன்க்ரீடியன்ட்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ இந்த மாவு இது எல்லாமே நம்ம நல்லா வந்துட்டு ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் எல்லா இடத்துலையுமே எல்லாமே ஈவனாக வந்துட்டு ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ இப்போ இதில் நம்ம வந்துட்டு ஒரு 1/4 கப் தயிர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ரெசிப்பியில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஈஸ்ட் எதுவுமே ஆட் பண்ண போகிறது இல்லை. ஸோ நம்ம தயிர் வந்து ஆட் பண்ணி தான் நம்ம வந்து இன்றைக்கி ஃபுல்லாக மிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ நல்லா தயிர் ஆட் பண்ணிட்டு நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்து பார்த்திங்க அப்படின்னா காய்ச்சி ஆற வச்ச பால் இருக்கு இல்லையா, ஸோ வந்துட்டு வார்ம் மில்க்கு. ஸோ ரொம்ப ஹீட்டாகவும் இல்லாமல் ரொம்ப ஜில்லுனும் இல்லாமல் ஒரு மீடியமான ஒரு பதத்தில் வந்துட்டு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாகவே ஆட் பண்ணுங்கள். ப்ளஸ் வாட்டர் வந்து கொஞ்சம் கூட ஆட் பண்ணவே வேணாம், பால் மட்டுமே ஆட் பண்ணுங்கள். நல்லா சாஃப்டான ஒரு நான் வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ஸோ கடையிலலாம் கிடைக்கும் இல்லையா, ஸோ அதே மாதிரியே நம்மளுக்கு வந்து கிடைக்கும் இந்த மாதிரி செய்யும் போது. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா திரட்டி அது வந்து ஒரு டோ மாதிரி வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நல்லா பார்க்கறதுக்கு தெரியும் நம்மளுக்கு சாஃப்டாக இருக்குது. இப்போது இதில் இதுக்கு மேலே நம்ம கொஞ்சமாக ஆயில் மட்டும் ஆட் பண்ணிவிட்டு இதை அப்படியே நம்ம வந்துட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேருந்து ஒரு 1 ஹவர் அளவுக்கு நம்ம வந்து விட்டுறலாம். ஸோ எவ்வளோ நேரம் நம்ம விடுறோமோ அந்தளவுக்கு நல்லா மாவு வந்துட்டு சாஃப்டாக நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இதை அப்படியே மூடி வச்சுட்டு இப்போ நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிற பாருங்கள். மாவு நல்லா 1 ஹவர் ஊறினதுக்கப்புறம் நல்லா சாஃப்டாக வந்துட்டு நம்மளுக்கு இருக்குது. ஸோ இதை அப்படியே நல்லா வந்துட்டு திரட்டி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம குட்டி குட்டி பால்ஸ் மாதிரி எடுத்துக்கலாம். எப்போவுமே சரி நான் சொல்கிறது தான். ஸோ பரோட்டாக்கு மாவு எடுப்போம் இல்லையா, ஸோ அந்த மாதிரியே எடுத்துக்கோங்க. இப்போது பரோட்டா கட்டையில் போட்டுட்டு ஒரு கொஞ்சமாக மாவு வந்துட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு இப்போ இதை நம்ம வந்துட்டு நல்லா திரட்டி வந்து எடுத்துக்கலாம். ஸோ இதை பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ஒரு கரெக்டான ஒரு மீடியம் ஷேப்பில் நீங்கள் வந்துட்டு திரட்டணும். ஸோ ரொம்ப மெல்லிசாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. ஸோ ரொம்ப திக்காக இருந்துச்சு அப்படின்னா உள்ளே வந்து வேகாது. ஸோ அதனால் நல்லா மெல்லிசாக வர மாதிரியே பார்த்துக்கோங்க. கரெக்டாக ஒரு இன்ச் அளவுக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த திக்னஸ் கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ நீங்கள் அந்த ஷேப்பில் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் நீட்டாக ஷேப்பில் தான் பண்ணியிருக்கேன். மேலே வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கார்லிக் இல்லைனா இந்த மாதிரி கொஞ்சமாக மல்லி இலை, அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னு கருஞ்சீரகம், இதில் நீங்கள் எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கி நான் மல்லி இலை மட்டும் தான் ஆட் பண்ணியிருக்கேன். இதை ஆட் பண்ணிவிட்டு பேக் சைடு வந்து திருப்பிட்டு இந்த மாதிரி ஒரு பவுலில் வாட்டர் எடுத்து ஸோ அதை வந்துட்டு நம்ம பேக் சைடில் நம்ம வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். ஸோ பேக் சைடில் நல்லா ஃபுல்லாக எல்லா இடத்துலையுமே வாட்டர் படுற மாதிரி நல்லா வந்துட்டு அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. எந்த இடத்துலையுமே மிஸ் பண்ணிடாதீங்க. அப்ளை பண்ணிவிட்டு கல் நல்லா ஹீட் ஆனதோட இதை அப்படியே வந்து தோசைக்கல்லை வந்து எடுத்து போட்டுக்கோங்க. ஸோ நான் வந்துட்டு இன்றைக்கி இந்த மாதிரி ஒரு நீட்டாக ஷேப்பில் தான் பண்ணியிருக்கேன்.
ஸோ இதை அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வந்து அப்படியே கல்லில் வச்சதுக்கப்புறமா மேலே பார்த்திங்க அப்படின்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பபிள்ஸ் வந்துட்டு அதில் வர மாதிரி இருக்கும். ஸோ ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிற வீடியோவில் பார்த்தா. ஸோ இந்த மாதிரி பபிள்ஸ் வந்ததுக்கப்புறமா அதை அப்படியே வந்துட்டு லைட்டாக எடுத்துருங்க. எடுத்துட்டு டைரெக்டாக நீங்கள் வந்துட்டு ஃப்ளேமில் வைக்கலாம். இல்லை உங்கள்கிட்ட ஒயர் ரேக் வந்து இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை வந்து ஒயர் ரேக்கில் கூட காமிச்சிக்கலாம். ஸோ இதுதான் நம்மளுக்கு வந்து ஈஸியான மெத்தடு. ஸோ நீங்கள் இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ அதே சேம் டேஸ்ட் வந்து கிடைக்கும், தந்தூரி நான் டேஸ்ட்டு. ஸோ உங்களுக்கு நான் நெக்ஸ்ட்டும் வந்து இந்த மாதிரி போட்டு காமிக்கிறேன். ஸோ நான் சொன்ன மாதிரி கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. பேக் சைடு வாட்டர் அப்ளை பண்ணி தோசைக்கல்லை வச்சுட்டு அது நல்லா பபிள்ஸ் வந்ததுக்கப்புறமா அதை எடுத்து நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி ஃபயரில் வந்துட்டு ஜஸ்ட் ஒரு 2 to 3 seconds வந்து வச்சா போதும், நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ பாருங்கள், நல்லா வந்துட்டு உப்பி இருக்கு இல்லையா? ஸோ இந்த மாதிரி பண்ணால் நம்மளுக்கு சூப்பரான ஒரு தந்தூர் நான் வீட்டிலேயே வந்துட்டு கிடைக்கும். பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்கு இல்லையா? ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட பன்னீர் பட்டர் மசாலா, சிக்கன் பட்டர் மசாலா எது வச்சு சாப்பிட்டாலும் அருமையாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.